பிக் பாஸ் வீட்டில் ஜாக்லின் செஞ்ச காரியத்தால் தீபக்குக்கு ஏற்பட்ட அவமானம் ஒரு மன்னிப்பால் ஏற்பட்ட சம்பவம். ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த பிக் பாஸ் சீசன் ஆரம்பிச்சு இது வரைக்குமே ஒரு மாதங்கள் கடந்த நிலையில் இப்போ வரைக்குமே சுவாரஸ்யம் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. ஆனாலும் சண்டைகளுக்கும் பஞ்சாயத்துகளுக்கும் பஞ்சமே இல்லை அப்படிங்கிறதுக்கு ஏற்ப தினம் தினம் சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள் இந்த மாதிரி புதுசு புதுசாக வெடிச்சுக்கிட்டே வருது. அதுக்கு காரணம் மற்ற சீசன்களில் இல்லாத ஆண்கள் வர்சஸ் பெண்கள் டீம் இந்த மாதிரி தனித்தனியாக பிரிக்கப்பட்டது தான். அதனால் பெண்கள் அணியை காலி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒட்டுமொத்த ஆண்கள் அணியுமே கை கோர்த்துட்டாங்க. அதே போல் ஆண்கள் அணியை கவுக்கணும் அப்படிங்கிறதுக்காக பெண்கள் டீம்ல இருந்து அப்பப்போ எதனா பிரச்சனைகள் வெடிச்சுக்கிட்டே வருது. பொதுவாக பிக் பாஸ்ல ஸ்கூல் டாஸ்க் வந்தால் அதன் மூலியமாக வீட்டுக்குள்ளே இருக்கிற போட்டியாளர்கள் எப்படியாச்சும் மனசில் மக்களோட மனசில் இடம் பிடிச்சிடுவாங்க. பொதுவாக பிக் பாஸ்ல ஸ்கூல் டாஸ்க் வந்தால் அந்த டாஸ்க் மூலியமாக வீட்டுக்குள்ளே இருக்கிற போட்டியாளர்கள் எப்படியாச்சும் மக்களோட மனசில் இடம் பிடிச்சிடுவாங்க. ஆனால் இப்போ ஆரம்பிக்கப்பட்ட இந்த பிக் பாஸ் ஸ்கூல் டாஸ்க் பார்த்தீங்கன்னா மொத்த வன்மத்தையுமே கொட்டுற விதமாகவும் லவ் டார்ச்சர் அனுபவிக்கிற விதமாக தான் கண்டென்ட் போயிட்டு இருக்குது. இதனால் பார்க்குறதுக்கே வெறுப்பாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் நெட்டிசன்கள் கலாய்ச்சிட்டு வராங்க. இன்னொரு பக்கம் புதுசாக வந்திருக்கிற போட்டியாளர்களை விட நம்ம திறமையை அதிகமாக வெளிப்படுத்தி காட்டணும் அப்படிங்கிற மாதிரி பழைய போட்டியாளர்கள் முயற்சி எடுத்துகிட்டு வராங்க. ஆனால் அது எல்லாமே பிரச்சனையில தான் போய் முடியுது. ஸோ அந்த வகையில் ஜாக்லினுக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க் என்ன அப்படின்னா மாரல் டீச்சர் அப்படிங்கிற கான்செப்டில் ஸ்கூல் மாணவர்களுக்கு அட்வைஸ் கொடுக்கறது தான். அப்படி ஜாக்லின் தீபக் கொடுக்கப்பட்ட அறிவுரை என்ன அப்படின்னா, தனக்கு தெரிஞ்ச விஷயம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது தப்பு, அப்படி நமக்கு தெரிஞ்சதுனால நாம தான் அறிவாளி அப்படிங்கிற மாதிரியே நினைக்கிறதும் தப்பு அப்படிங்கிற மாதிரி நேற்று பார்த்தீங்க அப்படின்னா தீபக்கை சுட்டி காமிச்சிருந்தாங்க. இதை கேட்ட தீபக் வன்மத்தை கக்குற விதமாக கிடைக்கிற இடத்துல தன்னை டேமேஜ் பண்ணுறதுக்காக ஃபீல் பண்ணுறாரு. இதை கேட்ட தீபக் வன்மத்தை கக்குற விதமாக கிடைக்கிற இடத்துல தன்னை டேமேஜ் பண்ணுறதா ஃபீல் பண்ணாரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட ஜாக்லின், நான் யாரையும் புண்படுத்தி பேசணும் அப்படிங்கிறதுக்காக குறி வச்சு பேசலை, அப்படி நான் பேசுறது உங்களுக்கு தப்பாக தெரிஞ்சிச்சு அப்படின்னா என்னை மன்னிச்சிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி தீபக்கோட காலில் விழுந்துட்டாங்க. ஆனால் விழுந்துட்டு மைக்கை வேற தூர தூக்கி போட்டுட்டு பாத்ரூமில் போய் வழக்கம் போலவே ஜாக்லின் அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஜாக்லின் என்னமோ ஒரு மன்னிப்பு கேட்குறோம் அப்படிங்கிற நினைப்புல செஞ்சாலும் அது வெளியே இருந்து பார்க்கும்போது தீபக் மேலே தவறான கருத்துக்களை ஏற்படுத்துகிற விதமாக இருக்குது. கிடைக்கிற கேப்ல எல்லாமே ஸ்கோர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ஏற்ப ஜாக்லின் பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை மறைமுகமாக குத்துறாங்க. அதில் இப்போ தீபக் பாதிக்கப்பட்டிருக்கிறது போல தெரியுது. இதுக்கு பேசாமல் ஜாக்லின் அவங்களுடைய பக்கத்தில் இருக்கிற நியாயத்தை தீபக் கிட்ட எடுத்து சொல்லிட்டு வேணும் அப்படின்னா ஒரு மன்னிப்பை கேட்டுட்டு போயிருக்கலாம். ஆனால் அதுக்காக அதிக ஸ்கோர் எடுக்கிறதுக்காக தீபக்கோட கால் எல்லாமே விழுந்து மன்னிப்பு கேட்டது தீபக்கை அதிக அளவில் டேமேஜ் பண்ணது போல தான் வந்துட்டு தெரிஞ்சிச்சு. ஸோ எனிவே இந்த செக்மெண்ட் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தீபக் அண்ட் ஜாக்லின் அந்த கான்வர்சேஷனில் ஜாக்லின் செஞ்சது சரியா அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.